மாமியார் இன்றைக்கி ஒரு பெரிய தண்டனை கொடுத்துட்டாங்க. சக்கை புழுக்கு செஞ்சு வையின்னு சொல்லிட்டாங்க. சக்கைனா இங்கே கேரளாவில் வந்து பலாக்காய் தான் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பலாக்காய் க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து குழ குழன்னு வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து காந்தாரி மிளகு தான் நான் எடுத்திருக்கேன். 2 பூண்டு, தேவையான அளவு காந்தாரி மிளகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வெந்து வந்த பலாக்காயில் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து நசுக்கி நல்லா குழச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் நல்லா வறுத்து இந்த வெந்து வந்த பலாக்காயில் கடைசியாக வந்து சேர்த்துக்கணும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி பலாக்காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார் சாப்பிட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து பரவாயில்லன்னு தான் சொன்னாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.